ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இரண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சுய சிந்தனையாளர், நற்சிந்தனையாளர் மற்றும் உலகை மாற்றம் செய்பவர். இன்று பாப்தாதா முழு சேனையின் தற்சமயத்து ரிசல்ட்டை பார்த்துட்ருக்கிறாங்க. இந்த ரிசல்ட்டை விசேஷமாக மூன்று விஷயங்களில் பார்த்தோம். எப்படி முக்கியமான நான்கு பாடங்கள் இருக்குது, அதே மாதிரி இந்த நான்கு பாடங்களினுடைய ரிசல்ட்டை மூன்று நிலைகளில் பார்த்தோன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. அந்த மூன்று நிலைகள் யாவை? முதல் நிலை, தனக்காக சுய சிந்தனையாளராக எவ்வளோ ஆகியிருக்கிறாங்க. இரண்டாவது நிலை, நெருங்கிய உறவு மற்றும் தொடர்பில் நற்சிந்தனையாளராக எவ்வளோ ஆகியிருக்கிறாங்க. மூன்றாவது நிலை, உலக சேவையை பற்றி, அதில் உலகை மாற்றம் செய்பவராக எதுவரை ஆகியிருக்கிறாங்க. பரிவர்த்தனையினுடைய நிலை மற்றும் சதவிகிதம் எவ்வளோ பிரத்யட்ச ரூபத்தில் ஆகியிருக்குது. இந்த மூன்று நிலைகளினுடைய ரிசல்ட்னால நான்கு பாடங்களுடைய ரிசல்ட்டும் தெளிவாகிடுது. முக்கியமானதோ முதல் நிலை, சுய சிந்தனையாளராக எவ்வளோ ஆகியிருக்கிறாங்க. இதன் மேல்தான் மூன்று பாடங்களுடைய ரிசல்ட் ஆதாரமாக இருக்குது. முழு நாளும் சுய சிந்தனையாளராக எவ்வளவு இருக்கேன் அப்படின்னு சோதனை செய்யுங்க. எப்படி உலகை மாற்றம் செய்பவர் அப்படிங்கிற காரணத்தினால உலகை மாற்றுவதற்கான திட்டங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. நேரத்தையும் நிச்சயம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. விதி மூலமா புத்தியினுடைய விதவிதமான திட்டங்கள் மற்றும் எண்ணமும் ஓடிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி சுய சிந்தனையாளராகி சம்பூர்ணமாவதற்கான விதியை ஒவ்வொரு நாளும் புதிய ரூபத்தில் புதிய வழிகள்னால யோசிக்கிறீங்களா? ரிசல்ட்டின் படி மூன்றாவது நிலையினுடைய திட்டங்களை அதிகமாக உருவாக்குறீங்க. முதல் நிலையினுடைய திட்டங்களுக்காக சில நேரம் ஊக்கம் மற்றும் உற்சாகத்தில் போறீங்க. மேலும் சில நேரம் நேரம் கவனத்தை ஈர்க்குது மற்றும் ஏதாவது பிரச்சனை, ஏதாவது பாடத்தினுடைய ரிசல்ட் கவனத்தை ஈர்க்குது. ஆனால் அந்த கவனம் தீவிர வேகத்தினுடைய சொரூபத்தில் அற்ப காலம் இருக்குது. இரண்டாவது நிலை நற்சிந்தனையாளனுடைய ரிசல்ட்டு சுய சிந்தனையாளரை விட தற்சமயம் சதவிகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆனால் வெற்றி மற்றும் காரியம் நிறைவேறுவது, மேலும் சுயத்தின் நிலையின் சம்பூர்ண நிலை எதுவரை முதல் நிலை வேகமான ரூபத்தின் ரிசல்ட் வரை சென்றடையவில்லையோ அதுவரை ஆக முடியாது. அதற்காக தனக்காக தன்னுடைய திட்டத்தை உருவாக்குங்க. நிகழ்ச்சிகள் மூலம் நிகழ்ச்சிகள் உருவாகுது. அற்ப காலத்து முன்னேற்றம் அவசியம் ஏற்படுது. ஆனால் நிரந்தரமான முன்னேற்றத்திற்கான சாதனம் சுய சிந்தனையாளர் ஆவது. தற்சமயத்துக்கு ஏற்றபடி முயற்சி செய்வதனுடைய வேகம் சிந்தனை செய்வதற்கு பதிலாக கவலைப்படும் சொரூபத்தில் இருக்கணும். சேவைக்கான விசேஷ நிகழ்ச்சிகளையோ உருவாக்குறீங்க. எப்படி வெற்றி அடைய செய்கிறது, அதற்காகவும் இரவையும் பகலையும் சமமாக்கிடுறீங்க. கவலையும் இருக்குது. ஆனால் இந்த கவலை சுகஸ்வரூபமான கவலை, அநேக விதமான கவலைகளை அகற்றக்கூடியது இந்த கவலை. எப்படி அனைத்து பந்தனங்கள்ல இருந்தும் விடுபடுவதற்காக ஒரு நல்ல பந்தனத்துல தன்னை கட்டி போடுறீங்க. இந்த பந்தனத்தினுடைய பெயர் பந்தனம் அப்படின்னு இருந்தாலும் அது பந்தனமற்றவராக ஆக்கிடுது. அதே மாதிரி இதனுடைய பெயர் கவலை. ஆனால் இதனுடைய பிராப்தி தந்தை மூலமான ஆஸ்திக்கானது. அதே மாதிரி இந்த கவலையிலிருந்து எப்பொழுதும் திருப்தியாக, மகிழ்ச்சியாக மற்றும் எப்பொழுதும் தாமரை மலருக்கு சமமாக இருப்பதற்கான நிலை மற்றும் ஸ்டேஜ் சுலபமாக ஆயிடுது. எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லை அப்படின்னு தற்சமயம் எண்ணம் உருவாகுது. மேலும் இந்த கவலையும் இருக்கவே இருக்குது. இது நடக்கணும், இதை செய்யணும், இப்படி செய்யலாமா, இதை செய்யலாமா, இதுவோ கவலைக்கான ரூபம். ஆனால் கவலைக்கான சொரூபம் நடப்பது மற்றும் செய்வதாக இருக்குது. ஆவது மற்றும் ஆக்குவதாக இருக்குது. ஆக வேண்டும் என்ற இது கவலைக்கான சொரூபம் கிடையாது. எதுவரை தனக்காக விசேஷ விதியை படை கடைபிடிக்கலையோ அதுவரை அது கவலைக்கான சொரூபமாக இருக்காது. அந்த விசேஷ விதி எது? இதை தெரிஞ்சிருக்கீங்களா? எந்த புது விஷயத்தை சொல்வீங்க? விதியினுடைய சித்தி தென்படுதா? பழைய விதியை செய்து செய்து விதியின் ரூபமாகவே இருக்கல். மற்றபடி இன்னும் என்ன செய்ய வேண்டியது இருக்குது? செய்யும் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அலட்சியம் ஏன் ஏற்படுது? எதுவரை நேரத்தினுடைய முடிவடையும் விஷயம் புத்தியில நிச்சயமாக இல்லை என்பதுதான் முக்கியமான விஷயம். நிச்சயமாக நடக்காத காரணத்தினால கவலையற்று இருக்கீங்களா? அப்படி சேவை திட்டத்துல நேரத்தை நிச்சயம் செய்றீங்களா?
அப்போதிலிருந்து கவலையற்று இருப்பது முடிவடைஞ்சிடுது. அதே மாதிரி தன்னுடைய சுய முன்னேற்றத்திற்காகவும் ஒருவேளை நேரத்தை நிச்சயம் செய்கிறீங்க அப்படின்னா அதனுடைய விசேஷ ரிசல்ட்டை அனுபவம் செய்கிறீங்க இல்லையா? எப்படி விசேஷமாக ஒரு மாதத்தில் நினைவு யாத்திரையினுடைய ப்ரோக்ராமை நிச்சயம் செய்கிறீங்க அப்படின்னா நாலாபுறத்திலும் விசேஷமான வாயு மண்டலம், மேலும் ரிசல்ட் விதியினுடைய சித்தி சொரூபமாக உடனடி பலனுடைய ரூபத்தில் பார்த்தீங்க. அதே மாதிரி தன்னுடைய முன்னேற்றத்திற்காக எதுவரை இவ்வளவு நேரத்துக்குள்ள ஒவ்வொரு விசேஷத்தினுடைய வெற்றி சொரூபமாக ஆகத்தான் வேண்டும் அப்படிங்கிற அந்த நேரத்தை நிச்சயம் செய்யலையோ மற்றும் நேரத்தினுடைய சூழ்நிலை மூலம் சுய சிந்தனையின் கூடவே நற்சிந்தனையாளராகவும் ஆகத்தான் வேண்டும். அதுவரை வெற்றி சொரூபமானவராக எப்படி ஆவீங்க? ஆகையினால தனக்குத்தானே ஆசிரியராகி எதுவரை தன்னை இந்த பந்தனத்தில் கட்டி போடவில்லையோ அதுவரை மற்ற ஆத்மாக்களையும் அனைத்து பந்தனங்களில் இருந்தும் நிரந்தரமாக விடுதலை செய்ய முடியாது. புரிந்ததா? இப்போ என்ன செய்வீங்க? எப்படி சேவையில விதவிதமான அமைப்புல வாரம் மற்றும் மாதத்தை கொண்டாடுறீங்க, அதே மாதிரி சேவையின் கூடவே தனக்காக விதவிதமான யுக்திகளின் ஆதாரத்துல நேரத்தை நிச்சயம் செய்யுங்க. இந்த வருடம் பிரத்யேகமாக இந்த முயற்சி செய்வதற்கானது. நேரமோ இப்பொழுதும் குறைந்துகிட்டே போகுது. ஆனால் அதே மாதிரி இன்னும் வரும் நாட்கள்ல தனக்காக விசேஷமாக நேரம் இன்னும் குறைவாகவே கிடைக்கும். பின்பு என்ன செய்வீங்க? எப்படி இன்றைய மனிதர்களும் முன்போ இருந்தாலும் நேரம் கிடைத்தது, ஆனால் இப்பொழுதும் அந்த நேரமும் கிடைக்கிறதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தனக்காக தன்னுடைய இந்த முறையீடு இருந்துட வேண்டாம், தனக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதையோ செய்யல. ஏன்னா நேரம் எவ்வளவு அருகில வந்துட்டு இருக்குதோ அதன் பிரகாரம் இவ்வளவு உலகின் ஆத்மாக்களுக்கு மகாதானம் மற்றும் வரதானத்தினுடைய பிரசாதத்தை கொடுப்பதிலேயே நேரம் போயிடுது. ஆகையினால சுய சிந்தனையாளர் ஆவதற்கான நேரம் அதிகமா இல்லை. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் மகாதானி, அனைத்து வரதானி, சுய சிந்தனையாளர் மற்றும் நற்சிந்தனையாளர் உலகின் ஒவ்வொரு ஆத்மாவுக்காக எப்பொழுதும் இரக்க மனமுடைய மாஸ்டர் சர்வ சக்திகளின் கடல் எண்ணம் மற்றும் ஒவ்வொரு வார்த்தை மூலமாக உலக நன்மைக்கான காரியத்துக்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஆத்மாக்களுக்கு, வெற்றி ரத்ன ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். பாப்தாதா வரதானம் கொடுக்குறாங்க. பொறுப்புணர்வினுடைய பயிற்சி மூலமாக தன்னுடைய மற்றும் அனைவருடைய வளர்ச்சியை செய்யக்கூடிய விலகிய மற்றும் அன்பானவராக ஆகுக.
பொறுப்பாளர் ஆவதற்கான பங்கு விலகியவர் மற்றும் அன்பானவராக ஆக்குது. ஒருவேளை பொறுப்பு உணர்விற்கான அந்த பயிற்சி இயல்பாகவும் சுலபமாகவும் இருக்குது அப்படின்னா எப்பொழுதும் தன்னுடைய வளர்ச்சி மற்றும் அனைவருடைய வளர்ச்சி ஒவ்வொரு அடியிலும் அடங்கியிருக்குது. அந்த ஆத்மாக்களின் பாதம் பூமியில இல்லை, ஆனால் மேடையில் இருக்குது. பொறுப்பாளராகியிருக்கும் ஆத்மாக்களுக்கு உலகின் எதிரில் தந்தைக்கு சமமாக ஒரு உதாரணமாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த நினைவு சொரூபத்தில் எப்பொழுதும் இருக்கிறாங்க. ஸ்லோகன்: சுக வள்ளலினுடைய குழந்தைகள் எப்பொழுதும் சுகத்தின் ஊஞ்சலிலேயே ஆடிட்டுருங்க, துக்கத்தின் அலைகளில் வராதீங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.